புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஏலச்சீட்டு நடத்தி மீனவ பெண்களிடம் 60 லட்சம் ரூபாய் வரை மோசடி செய்த குழு தலைவி தலைமறைவாகியுள்ளார். பணத்தை இழந்து பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். குழு பெண்களிடம் தனித்தனியாக லோன் பெற்று தருமாறு கோரி மோசடி அரங்கேற்றப்பட்டது எப்படி?
புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டைப்பட்டினம் சகோதரபுரம் மீனவர் காலனியில் 100க்கு மேற்பட்ட மீனவ குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இங்குள்ள மக்கள் மீன்பிடி தொழிலையே நம்பியுள்ள நிலையில் கிடைக்கின்ற சிறு தொகையை மாதச்சீட்டு, சுய உதவிக்குழு போன்றவற்றில் சிறு சேமிப்பாக சேர்த்து வைத்து வருகின்றனர். இதற்கு அதே பகுதியைச் சேர்ந்த சகாய ராணி என்பவர் குழு தலைவியாக செயல்பட்டு வந்துள்ளார். இவர் கூறினால்தான் அங்குள்ள தனியார் வங்கிகள் கடனளிக்க முன்வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சகாயராணி அங்குள்ள மீனவர் பெண்கள் குழு, தனிநபர் குழு, சேமிப்பு குழு ஆகிய குழு உறுப்பினர்களிடம் சென்று தனித்தனியாக ஒரு கோரிக்கை விடுத்துள்ளார். நான் உங்களுக்கு வங்கியில் இருந்து கடன் வாங்கித் தருகிறேன், அதற்கு பதிலாக எனக்கு உங்கள் வங்கிக் கணக்கில் இருந்து உங்கள் பெயரில் பணம் பெற்றுத் தர வேண்டுமென கேட்டுக்கொண்டுள்ளார். அந்த தொகையை நானே கட்டிவிடுகிறேன் என உறுதியளித்துள்ளார். இதனை நம்பிய சுய உதவிக்குழு பெண்கள் ஒவ்வொருவரிடமும் மற்றவர்களுக்கு தெரியாமல் தனித்தனியாக அவரவர் வங்கிக் கணக்கு மூலம் கடனாக பெற்ற பணத்தை வாங்கிக் கொண்டுள்ளார் சகாயராணி. இவ்வாறு அவர் பெற்ற பணம் 57 லட்சம் ரூபாய் இருக்கும் என கூறப்படுகிறது. மேலும் தீபாவளி ஏலச்சீட்டு நடத்திய வகையில் 3 லட்சம் ரூபாய் அவரது கையில் இருந்துள்ளது. ஆக மொத்தம் 60 லட்சம் ரூபாயை எடுத்துக்கொண்டு சகாயராணி தலைமறைவாகிவிட்டார். சந்தேகமடைந்த குழு பெண்கள் அவரது செல்போன் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசியபோது, ஒரு இடத்தில் பணம் கேட்டிருக்கிறேன், கைக்கு வந்ததும் உடனே தந்து விடுகிறேன் என கூறி சமாளித்துள்ளார். ஒரு கட்டத்தில் சகாயராணியின் செல்போனும் சுவிட்ச் ஆஃப் ஆகிவிட்டதால் குழு பெண்கள் தாங்கள் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்துள்ளனர். இதற்கிடையில் தலைமறைவாக இருந்த சகாயராணி சில தினங்களுக்கு முன்பு இரவு யாருக்கும் தெரியாமல் பூட்டியிருந்த தனது வீட்டின் பின்பக்க கதவு வழியாகச் சென்று வீட்டில் இருந்த சாமான்களை சத்தமில்லாமல் அள்ளிச் சென்றிருக்கிறார். இதையறிந்த ஆத்திரமடைந்த பெண்கள் உடனடியாக கோட்டைப்பட்டினம் காவல் நிலையத்தில் புகாரளித்தனர். புகாரளித்தும் காவல்துறையினர் கண்டுகொள்ளவில்லை என கூறப்படுகிறது. இதையடுத்து பாதிக்கப்பட்ட பெண்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தங்களுக்கு நீதி கேட்டு காவல் நிலையத்தை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நான் ஏலச்சீட்டு நடத்தி வரேன் 15 வருஷமாக. அதில் வந்து இவங்க வந்து 8 வருஷமாக என்னோட வரவு செலவு பண்ணிகிட்டு இருந்தாங்க சார். வரவு செலவு பண்ணி கரெக்டாக தான் 5 வருஷம் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இந்த 3 வருஷத்துக்கு இடையில சீட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு சீட்டே கட்டுறது கிடையாது. எனக்கு 30 லட்ச ரூபா அவங்க ஏலச்சீட்டு காசு வரணும். நான் 60 பேர் வீட்டு காசு வசூல் பண்ணி நான் அவங்களுக்கு கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் இருக்குது சார். 30 லட்ச ரூபா எனக்கு வர வேண்டியது இருக்குது சார். அவங்ககிட்ட இருந்து அவங்க தலைமறைவாயிட்டாங்க சார். நான்
அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து எனக்கு குழு எடுத்து கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து நான் குழு சேங்ஷன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் நாங்கள் ஏமாந்து அவங்களுக்கு நாங்கள் ஒரு 30 பேர்கிட்ட குழு எடுத்து அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கொடுத்துருந்தது அவங்களும் கட்டிக்கிட்டு இருந்தாங்க, சரியாக கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ரெண்டு வாரமாக வந்து எந்த ஒரு இதுவுமே கட்டவும் இல்லை. எங்ககிட்ட வந்து குழுக்காரவங்க வந்து நீங்கள் உங்கள் ப்ரூஃப் வச்சு தானே நீங்கள் வாங்கிட்டு இருந்தீங்க, அப்போ நீங்கள் தான் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இப்போ எங்களால் கட்டவும் முடியலை. இப்போ அவங்கள வந்து காணோன்னு சொல்லிட்டு இங்கே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். கம்ப்ளைண்ட் கொடுத்து எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்கவும் இல்லை அவங்க.
இதற்கு பிறகும் தங்களுக்கு நீதி கிடைக்கவில்லை எனில் வேறு வடிவ போராட்டத்தில் ஈடுபடப் போவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். மீனவ பெண்கள் பெயரில் வங்கியில் கடன் பெற்று 60 லட்சம் ரூபாய் மோசடி செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.